2 நாள் அரசு பயணமாக டெல்லி வந்தடைந்தார் ரஷ்ய அதிபர் புதின். தாறுமாறாக உயர்ந்த ஹோட்டல் ரூம் கட்டணங்கள். டெல்லியில இருக்கும் முக்கியமான 5 ஸ்டார் ஹோட்டல்கள் மொத்தமாக சீல் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பின் கீழ் கண்காணிக்கப்படுது. புட்டின் அவர்கள் மௌரியா ஹோட்டலின் புகழ்பெற்ற உயர்தர அறைன்னு சொல்லப்படும் சாணக்கியா ஸ்வீட்ல தங்குறாரு. 4600 சதுர அடியில் அமைந்த இந்த சொகுசு அறையில ஒரு நாள் இரவுக்கு 8 முதல் 10 லட்சம் வரை கட்டணம் விதிக்கப்படுது. மேலும் ரஷ்ய அதிபரின் வருகை நாள் அன்னைக்கே பாரத் மண்டபத்தில் வரி விதிப்பு கூட்டம், யசோபூமியில் எக்ஸிபிஷன், யுனெஸ்கோ மாநாடு மற்றும் பல உயர்மட்ட திருமணங்கள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் ஒரே நாள்ல நடக்க இருக்கு. ஏற்கனவே பல 5 ஸ்டார் ஹோட்டல்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில மற்ற ஹோட்டல்களில் கட்டணம் அதிக அளவுல உயர்ந்திருக்கு. புதன்கிழமை வரை சராசரியாக 50,000 முதல் 80,000 வரை இருந்த அறை கட்டணம் புட்டினின் வருகையின் காரணமாக 85,000 முதல் 1.3 லட்சமாக உயர்ந்துள்ளதாக ஹோட்டல் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.